ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃபார்ம். நம்ம ஃபார்மில் வந்து ரேபிட் வந்து நிறைய விதமான ரேபிட் இருக்குது. இதில் ஃபேன்சி ரேபிட் இருக்குது, அப்புறம் இறைச்சி பர்பஸ்க்கான வளர்க்குற ரேபிட் இருக்குது. இது எல்லாமே நம்ம அடல்ட் சைஸில் சேல்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து ஃபேன்சி ரேபிட்லேயே அங்கோரா ரேபிட் இருக்குது, கலிஃபோர்னியா ப்ரீட் இருக்குது, இங்கிலீஷ் பாட் ரேபிட் இருக்குது, நியூசிலாந்து ப்ளூ ப்ரீட் இருக்குது, ஹவானா ப்ரீட் இருக்குது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வகையான முயல்கள் வந்து நம்ம ஃபார்மில் இருக்குது. இதில் வந்து நிறைய அரிய வகை முயல்களும் இருக்குது. வேறு எந்த ஃபார்ம்லேயும் நீங்கள் இதுவரை பார்த்துக்கிடாத முயல்களும் நம்ம ஃபார்மில் இருக்குது. நம்ம ஃபார்ம் வந்து இப்போதைக்கு கன்னியாகுமரி ஃபா இடத்துல வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இதில் பிரான்ச் வந்து மதுரையில் இருக்குது. ரெண்டு இடத்துல நம்ம ஃபார்ம் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் ஒரு சில பீஸ்கள் வந்து மதுரையிலையும் ஒரு சில பீஸ்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. நண்பர்களுக்கு தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நமக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. நமக்கு கன்னியாகுமரியிலேருந்து மதுரையிலேருந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி மூலமாக எங்கெல்லாமே டிரான்ஸ்போர்ட் பண்ணலாமோ அந்த இடத்துக்குலாம் நம்ம மேக்ஸிமம் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நண்பருக்கு தேவைன்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. அதே போல் புதுசாக பண்ண வைக்கிறவங்களுக்கு, முயலை பற்றி எதுவுமே தெரியாமல் புதுசாக பண்ண வைக்கிறவங்களுக்கு முயல் பண்ணையில் வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை முயல் எப்படி வளர்க்கணும், எந்த நேரத்தில் எந்த மாதிரி முயலுக்கு மருந்து கொடுக்கணும், முயல்களை எந்த மாதிரி செலக்ட் பண்ணணும், ப்ரீட் எப்படி செலக்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஏ டு இசட் எல்லா விதமான சந்தேகங்களும் நம்ம அவங்களுக்கு தீர்த்து வைக்கிறோம்.
எதுக்கு தெரியுமா?
நீங்கள் நேரில் வந்தும் நீங்கள் சந்தேகங்களை தீர்த்திடலாம், இல்லை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கால் பண்ணியும் அந்த சந்தேகங்களை தீர்த்திடலாம்.
இதா வெளி பாருங்க.